First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான, நம்ம பெரிதும் நீங்கள்லாம் எதிர்பார்க்கக்கூடிய கிரிகாலன் ஷோவோட இரண்டாவது நாள் காட்சிகளை நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இரண்டாவது நாள் என்ன நடந்ததுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா என்ன அப்படின்னா, இந்த மெடிடேஷன் ஏன் வந்து கன்னியாகுமரியில், ஏன் விவேகானந்தர் பாறையில் அப்படின்னு நம்ம நம்மளை குழ குழம்பி போயிருந்தோம். ஏன்னா இதற்கான காரணமும் அவர்கள் சொல்லவில்லை. அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் தியானம் பண்ணுறேன் அப்படின்றாரு மோடிஜி, அப்படி தான் சொல்லப்பட்டது. ஆனால் அதற்கான காரணம் இப்போ நம்ம பல ரெஃபரன்ஸ் பல இதாக போய் தேடி ஈடி பார்த்து எல்லாம் பார்த்தா கடைசியில் அதற்கான காரணம் புரிந்து விட்டது அப்படின்றது தான் இப்போ நம்ம டீகோட் பண்ண போகிறோம். இது முதல் முறையாக நீங்கள் இதை பார்க்க போகிறீங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோடி மீடியாவோட அட்டகாசம் தாங்க முடியல. அதாவது கடைசி நேரம் வரைக்கும் அவரை குழியில் தள்ளி தள்ளாமல் விட மாட்டாங்க போல். இவங்களும் அழிஞ்சு போயிடுவாங்க. ஏன்னா இவங்க ஜம்ப் அடிச்சு போயிடுவாங்க. வாங்கின காசுக்கு கடைசி வரைக்கும் ஊதுறாங்க. சரியா? இப்போ ஆட்சி எதுவும் மாறிடுச்சு அப்படின்னா அப்படியே பல்ட்டி அடித்து இந்த பக்கமாக சைலண்ட் ஆயிடுவாங்க, மாறிடுவாங்க. வரக்கூடிய ஆட்சியாளர்களும் பத்திரிகையாளர் தானே அப்படின்னு விட்டுருவாங்க. ஏன்னா மாறிட்டான்ல போய் தொலைறான் அப்படின்னு. ஸோ இப்போ இது எப்படி இது பண்ண, எந்த அளவுக்கு வச்சு ஊதுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏஎன்ஐன்னு ஒரு நியூஸ் ஏஜென்சி இருக்குது. இது வந்து பத்திரிகையை பற்றி தெரியாதவர்களுக்கு நான் சொல்கிறேன். அது வந்து செய்தி ஏஜென்சி, ஏசியன் நியூஸ் இன்டர்நேஷ்னல் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. மோடியோட இது எல்லாமே ஏஎன்ஐன்னு இருக்கும். அந்த ஏசியன் நியூஸ் இன்டர்நேஷ்னல்ன்றது ஒரு தனியார் நிறுவனம். ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. அந்த நிறுவனம் வந்து என்னென்னா, எல்லா ஊர்லேயும் செய்தியாளர்கள் அந்த செய்திகளை நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பத்திரிகைகளுக்கும் டிவிகளுக்கும் தொலைக்காட்சிகளுக்கு குறிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு நியூஸ் ஏஜென்சி. அதே போக ராய்டர்ஸ் போன்ற வெளிநாட்டு ஏஜென்சியோட டைஅப் இருக்குது. வெளிநாட்டு செய்திகளையும் இவர்கள் வாங்கி இந்திய மீடியாக்களுக்கு தருவாங்க. அதே மாதிரி இந்தியாவில் நடக்கக்கூடியது ஏஎன்ஐ மூலமாக ஏபிபிடிஏன்னு ஒன்று இருக்குது, அசோசியேட் ப்ரெஸ்ன்னு ஒன்று இருக்குது. அவர்களோடலாம் டைஅப் உண்டு. வெளிநாட்டு செய்திகள் விஷுவல்களை இவர்கள் வாங்கி இந்தியர்களுக்கு, இந்திய நிறுவனங்களுக்கு கொடுப்பாங்க. இந்தியாவில் நடக்கிறத வெளிநாட்டுக்கு கொடுப்பாங்க. இதுதான் இந்த ஏஜென்சி. ஆனால் இப்போ எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா, கிராஃபிக்ஸ் வச்சு மோடியை வச்சு படம் எடுக்கிற அளவுக்கு வாங்கி போயிட்டாங்க. அந்த அளவுக்கான இதுக்கு போயிட்டாங்க. மோடி வந்து கிரிகாலன் ஷோ வந்து ரெண்டாவது நாள் துவக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிராணிலாம் வருது. அப்படியே புகையெல்லாம் வந்து படத்துல எல்லாம் வந்து இந்த மண்டை ஓடு வச்சு இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, செய்வனை செய்கிறவங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க. ஸோ அவர் அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ் சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. அவர்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி மண்டை ஓடு வச்சிருப்பான், அதை வச்சிருப்பான், சாம்பிராணி புகை அப்படி வரும், உருண்டை கண், குங்குமம் இதெல்லாம் வச்சு அப்படியே உட்காந்துருப்பாங்க. ஆள் பார்க்கவே பயங்கரமாக இருப்பாங்க. ஒரு காளி படம் வச்சுருக்கோம். அவர்களுக்கு தான் அந்த ஸ்மோக் எஃபெக்ட்டு இதெல்லாம் போட்டு விடுவாங்க. அப்படியே சாம்பிராணி இருக்கும்போது அது அந்த சூழ்நிலையை பார்க்கும்போதே பயங்கரமாக இருக்கும். இதுதான் கிரிகாலன் சோலையும் என்னன்னா கொத்தா ஊதுபத்தியை கொத்தி வச்சுருக்காங்க. வச்சுட்டு இதை வந்து அப்படியே மேக்கிங், அதாவது ட்ராலி ஷாட் மாதிரி எடுத்திருக்காங்க. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ட்ராலி ஷாட்டு தோற்றுரும். சினிமாவில் ட்ராலி போட்டு அந்த ஷாட்டை ரெடி பண்ணுறதுக்கு, லைட்டிங் ரெடி பண்ணி எவ்வளோ கஷ்டம். அதெல்லாம் நைட் ஒன் நைட்டாக ரெடி பண்ணியிருக்காங்க. அதே போல் விவேகானந்தரை நேற்று பார்த்தீங்கன்னா சிலைக்கு பின்னாடி ஒன்றும் இல்லை, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பேக் ட்ராப் போட்டு வச்சுருக்காங்க. போட்டு எல்லாத்தையும் ஒரு செட்டிங்ஸ் மாதிரி விவேகானந்தர் சிலையை விவேகானந்தர் வந்து இருந்த இடத்த ஒரு செட்டிங்ஸாக போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இப்போ அடுத்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏன் மோடி, இப்போ வந்து இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், இந்த கோடி மீடியாக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் சொல்கிறான் silent message to anti Sanatan in Tamil Nadu. Silent message, அதாவது யாருக்கு ஃபோனை போடுறாங்கன்னா அண்ணாமலைக்கு ஃபோனை போட்டு பேட்டி எடுக்கிறாங்களா. அண்ணாமலை பெரிய அப்பா டக்கரு, இவர்கிட்ட ஃபோனை போட்டு அந்த ஒரு லேடி இருக்கார்ல, டுபாக்கூர் லேடி ஒரு ஒருத்தர் இருக்கா டைம்ஸ் நவுவில், அவெல்லாம் வந்து பேரை சொல்ல வேண்டாம். அவள் காலையில் அப்படி சீரியஸாக கேட்குறாரு என்னென்னா, this is a silent message to the anti Sanatan in Tamil Nadu அப்படின்னு சொல்லி ஒன்றே ஒன்றே இவர் பதில் சொல்கிறார். யாரா? அண்ணாமலை. இதுக்கு அடுத்து இன்னொரு கோடி மீடியா என்ன பண்ணுறேன்னா பிரேக்கிங் மாதிரி போகிறான். First image of P M Modi's Tapasya, first message, first image of P M Modi's Tapasya அப்படின்னு சொல்லி பிரேக்கிங் போடுறாங்க. அதுக்கு அடுத்து இன்னொருத்தன் இன்னும் ஒரு ஒரு படி மேலே போய் என்ன பண்ணுறேன்னா தபஸ்யா பிகின்ஸ், தபஸ்யா பிகின்ஸ்ன்னு சொல்லி பிரேக்கிங் போடுறாங்க. என்ன என்னடா தபஸ்யா, என்ன தபம் அப்படின்னு போடுறாங்க. ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி எதற்காக நம்ம ஜி வந்து இங்கே பண்ணுறாரு அப்படின்னா, ஜியோட பேர் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி, ரைட்டா? அதே இது இப்போ நம்ம கண்டுபிடிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவர் இருக்கார் இல்லையா விவேகானந்தர், அவரோட பேர் நரேந்திரன். புரியுதா உங்களுக்கு? அப்போ இவர் என்னவா கிரியேட் பண்ண பார்க்குறாரு அப்படின்னா, விவேகானந்தர் இந்தியா முழுவதும் உள்ள ஆன்மீகவாதிகள் மத்தியில் மிக பிரபலமானவர். அந்த அமெரிக்காவில் போய் சிகாகோ மாநாட்டில் பேசினார் இல்லையா, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அப்படின்றது நாடு முழுவதும் அந்த காலகட்டத்தில், அதாவது ப பதினெட்டாம் நூற்றாண்டில் பயங்கர ஃபேமஸ் ஆச்சு இல்லையா. அவர் இப்போ ஃபேமஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்தியா முழுவதும் ஒரு போற்றப்படக்கூடிய ஒரு ஞானியாக இருக்கார் இல்லையா. ஆனால் இதை வந்து ஆர்எஸ்எஸ் கையில் எடுத்துக்கிட்டு தான், ஆர்எஸ்எஸ் தான் வந்து அங்கே வந்து கொண்டு வந்தது. அந்த மண்டபத்தை கட்டினது. நீந்தி சென்று அந்த பாறையில் வந்து மெடிடேஷன் பண்ணார் இவர் நம்ம நரேந்திரா, பழைய நரேந்திரா, அதாவது விவேகானந்தர். அதை பின்பற்றி தான் இவர் வந்து இரண்டாம் நரேந்திரனாக, நீங்கள் வரலாற்றெல்லாம் படித்து பார்த்துருப்பீங்க, முதலாம் சாளுக்கியன், இரண்டாம் சாளுக்கியன், முதலாம் ராஜராஜன், இரண்டாம் ராஜராஜன், இப்படி முதலாம் பாண்டியன், இரண்டாம் பாண்டியன், மூன்றாம் பாண்டியன்லாம் படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி அந்த காலத்தில் அவர் கடவுளுக்கு இணையாக நினைக்கப்பட்ட யார், நரேந்திரன் இருக்கார் இல்லையா, அவர் விவேகானந்தர். அந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் இருபத்தி ஓராம் நூற்றாண்டு நரேந்திரனாக, அதாவது விவேகானந்தராக தன்னை காட்டிக்கொள்வதற்காக மோடி இந்த பிளானை போட்டிருக்காருன்னு இப்போ கண்டு இப்போ தான் நமக்கு தெரிய வருது. ஸோ அப்போ வந்து கடவுளுக்கு இணையாக தான் இருக்கக்கூடிய நபர் வந்து அப்போ கடவுளுக்கு இணையாக அவர் என்ன செஞ்சிட்டார் அப்படிங்கும்போது மூணு நாள் சாப்பிடாம கொள்ளாமல் பச்சை தண்ணி இவர் சாப்பிட்றாரா சாப்பிடலாரா என்ன குடிக்கிறாருன்னு யார் பார்க்க போகிறா உள்ளே போய். ஸோ வந்து மூன்று நாட்கள் இவர் தவம் இருக்கிறதா வீடியோ எடுத்து நாடு முழுவதும் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் வந்து கடவுளாக மாறுவதற்கும் கடவுளுக்கு அடுத்த நிலையான நிலையாக கருதப்பட்ட இந்துக்களால் கருதப்பட்ட விவேகானந்தருடைய ஒரிஜினல் பேரான நரேந்திராவோ நரேந்திரா. அதனால் விவேகானந்தரை மறக்கடித்து விட்டு நேற்றே நம்ம போட்டிருக்கோம் விவேகானந்தர் பாறை இனிமேல் வந்து மோடி பாறை என்று அழைக்கும் அளவிற்கு பேரை மாற்றிடுவாங்க அப்படின்னு. அதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காட்சிகள் நான் காட்டுறேன், நீங்களே அதை பார்த்துருங்க. பார்த்தீங்களா என்ன மாதிரியான ஒரு காட்சிகள் இது. திரைப்பட படப்பிடிப்பில் கூட இப்படி காட்சி இருக்காது. நம்ம ஒவ்வொரு ஒரு ஷூட்டிங்லேயும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நேற்று கூட காட்சிகளை போட்டோம். இந்த காட்சிகளை பார்த்தோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இது என்ன அடிப்படை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வடக்கன்ஸே இப்போ மிகப்பெரிய அளவில் கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. வடக்கில் இருக்கக்கூடிய படித்த பெண்களெல்லாம் வந்து நேற்று ஓட்டு போட்டுட்டு அவர்கள் பேசின பேச்செல்லாம் நம்ம போட முடியாது, ஏன்னா ரைட்ஸ் கிளைம் பண்ணி ஹிந்தியில் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. நம்ம ஜியை கழுவி கழுவி ஊற்றுறாங்க, அவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் வட இந்தியா ஃபுல்லாக இருக்குது. டோட்டலாக பிடுங்கிட்டு போக போகுது. டோட்டலாக பிஜேபி நீங்கள் கற்பனையிலும் இல்லாத அளவுக்கு டோட்டலாக காலியாக போகுது அப்படின்றது தான் நீங்கள் ரெண்டு நாள் பார்க்குறீங்க. உங்கள்கிட்ட பல பேருக்கு சந்தேகம் இருக்குது, திருப்பி வந்துட்டால் என்ன பண்ணுறது, சீட்டிங் பண்ணிட்டா என்ன பண்ணுறது, மெஷினை டேப் பண்ணிட்டான். நிச்சயமாக அப்படி நடப்பதற்கு மிக மிக வாய்ப்பு குறைவாகவே காணப்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தா இந்த நடிப்பெல்லாம் நம்ம ஊருக்காரன் வந்து வடக்கில் இருக்க படிப்பறிவு இல்லாத உத்தரப்பிரதேசத்தில் இருக்க அவர்கள் வேணால் சில பேர் நினைக்கிறேன், அவர்களே இப்போ மாறிக்கொண்டிருக்கிறார்கள். நம் தமிழர்கள் எல்லாம் இதெல்லாம் சிவாஜி கணேசன் அவர்கள் காலத்திலேயே அந்த படத்திலே பார்த்துட்டாங்க. சிவாஜி படத்திலே நாங்கள்லாம் பார்த்துட்டோம் போயா அப்படின்ற மாதிரி. இது தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான இம்பேக்ட் ஏற்படுத்திருக்குன்னா ஒரு காமெடி ஷோ, கிரிகாலன் ஷோ மாதிரி தான் இது இருக்குது. ஸோ கிரிகாலனுடைய ரெண்டாவது நாள் காட்சிகளை நீங்கள் பார்த்தீங்க. மூணாவது நாள் நான் நாளைக்கு என்ன நடக்குது, இன்றைக்கி மாலை என்ன நடக்குது அப்படின்றத இந்த கிரிகாலன் ஷோவை நான் அடுத்து அப்டேட் பண்ணுறேன். மற்றும் ஒரு கிரிகாலன் ஷோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.